Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். Rose apple பழம் சாப்பிடுவதால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த rose apple பழம் பார்க்கறதுக்கு சிறியதாக இருந்தால் கூட இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். இதோட தாவரவியல் பெயர் சிசிஜியம் சமரஞ்சென்ஸ்னு சொல்லுவாங்க. இதை javaapple, சம்பாக்கான்ற பெயர்லையும் சொல்லுவாங்க. இது தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் இதோட மருத்துவ குணத்தை கருத்தில் கொண்டு இந்தியாவிலையும் அதிக அளவில் பயிரிடப்படுது. இது ஆப்பிள்னு பெயரிட்டா கூட இது பார்க்கறதுக்கு மணி வடிவில் காணப்படும். அடர் சிவப்பு மற்றும் ரோஸ் நிறத்துல காணப்படக்கூடியது இந்த பழம். இது rose waterapple, wax apple, jambu apple, Java apple, பன்னீர் ஆப்பிள்னு பல பெயர்களையும் சொல்லுவாங்க. இதோட சுவை ரோஜா இதழ்களை போன்று இருக்கும். இது பருவ கால பழம்ங்கிறதுனால கேரளா மற்றும் கர்நாடகாவின் பல பகுதிகளையும் காணப்படுது. இது உடல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. அது என்னன்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மலச்சிக்கலை எப்படி தடுக்க உதவி செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரோஸ் ஆப்பிள்ல இருக்கக்கூடிய அதிகமான நார்ச்சத்து வயிறு மற்றும் குடல் வழியா உணவுகளை விரைவாகவும் எளிதாகவும் கடந்து செல்வதை ஊக்குவிப்பதன் மூலமா மலம் கழிப்பதை எளிதாக்குது. இதனால மலச்சிக்கல் பிரச்சனைகள் சீக்கிரமாவே குணமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த எப்படி உதவுதுன்னா, ரோஸ் ஆப்பிளின் மரத்தின் இலைகள்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய சாறு டயூரிக் தன்மை வாய்ந்ததா இருக்கு. இது கண்களில் ஏற்படும் காயங்களை ஆற்ற உதவுது. இதில் வலிமையான விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பது கண் செல்கள் சேதமடைவதை தடுக்குது. அதோட கண் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உதவுது. அடுத்து மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த எப்படி உதவுதுன்னா, rose apple பழம் மூளைக்கு ஒரு டானிக்கா செயல்படுது. பழத்துல இருக்கக்கூடிய டெர்பனாய்ட்ஸ், அல்சைமர் போன்ற நரம்பியல் கடத்தல் நோய்களை தடுப்பதற்கும் நரம்பியல் செயல்பாட்டை ஊக்குவிப்பதற்கும் அதிக அளவுல உதவுது. அதோட கற்றல் திறனை மேம்படுத்தும் உதவுது. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு எப்படி உதவுதுன்னா, நூறு கிராம் rose apple பழத்துல இருபத்தி ஒன்பது கிராம் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. இதனால தான் இந்த பழத்தை சாப்பிடுவது எலும்புகளை வலுப்படுத்தவும் மூட்டுகள் அல்லது இணைப்பு திசுக்களில் தீவிர வலியால உண்டாக்கக்கூடிய வாத நோய் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுது. நீர்ச்சத்தை பராமரிக்க எப்படி உதவுதுன்னா, rose apple பழத்துல vitamin A, C, B one மற்றும் பி டூ போன்ற பல ஊட்டச்சத்துக்கள், கால்சியம், இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்களும் நிறைஞ்சு காணப்படுது. இது ரோஸ் ஆப்பிளின் சாறு நூறு கிராம் அளவு குடிக்கிறதுனால தொண்ணூத்தி மூணு கிராம் அளவு தண்ணீர் குடிச்ச பலன் நமக்கு கிடைக்கும். இது உடம்புல நீரேற்றத்தை பராமரிக்கும் உதவுது.
அடுத்து செரிமானத்திற்கு எப்படி உதவுதுன்னா, rose apple செரிமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வை கொடுக்குது. இதுல கரிம சாறுகளான மெத்தனால், ஹெக்சேன் மற்றும் டிக்ளோரோ மெத்தேன் அயற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சு இருக்கு. இரைப்பை குழாயின் வீக்கத்தை குறைக்க உதவுது. இதனால செரிமானம் மற்றும் அது தொடர்புடைய பிரச்சனைகளையும் குணப்படுத்த உதவுது. அடுத்து உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற எப்படி உதவுதுன்னா, ரோஸ் ஆப்பிள்ல ஒரு டயூரிக் தன்மை வாழ்ந்த பழமா இருக்கு. இது உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. இந்த பழத்துல இருக்கக்கூடிய பினோலிக் கலவை மற்றும் சஃபோனின்கள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய அயற்சி எதிர்ப்பு பண்புகளை சரி செய்ய உதவுது. வயிற்றுப்போக்கு சரி செய்யவும் உதவுது. அடுத்து நீரிழிவு நோயை நிர்வகிக்க எப்படி உதவி செய்யுதுன்னா, ரோஸ் ஆப்பிளின் இலை மற்றும் விதைகள்ல உடம்புல குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தவும் நீரிழிவு நோயை நிர்வகிக்கவும் உதவுது. வலுவான ஆக்சிஜனேற்ற மற்றும் அயற்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளை நிர்வகிக்கவும் உதவுது இந்த rose apple பழம். அடுத்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த எப்படி உதவுதுன்னா, ரோஸ் ஆப்பிள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அயற்சி எதிர்ப்பு விளைவுகள் சரும பிரச்சனைகள் மற்றும் பருக்கள் ஏற்படுவதை தடுக்குது. சரும வறட்சியை போக்கி சருமத்திற்கு போதுமான ஈரப்பதத்தை கொடுக்குது. அதனால சருமம் எப்பவுமே பார்க்கறதுக்கு இளமையாகவும் பொலிவாகவும் இருக்கும். அடுத்து இதய ஆரோக்கியத்திற்கு எப்படி உதவி செய்யுதுன்னா, ரோஸ் ஆப்பிள்ல பல விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், ஃப்ளவனாய்ட்ஸ் நிறைஞ்சு காணப்படுது. இது இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுது. அதோட இதுல இருக்கிற பொட்டாசியம் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்க உதவுது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த இந்த rose apple பழம் ஒரு பருவகால பழமா இருக்கு. இது குறிப்பிட்ட பருவத்துல தான் கிடைக்கும். ஆனா கிடைக்கும் போது தவறாம அதை வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுங்க. இப்ப சொன்ன இந்த ரோஸ் waterapple பத்தின ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற பல ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க ஆழியா சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஆழியா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.